1 2 3 balcony. Wow, மொத்த மூணாருமே இங்கே தான் இருக்குன்ற மாதிரி செம்ம ஒரு சூப்பரான பிளேஸ். செம்மையா இல்லை? எல்லா மலையுமே நம்ம பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே எட்டி பார்த்தோன்னா அந்த ஃபயர் கேம்ப் இருக்கிற இடமும் அப்படியே தெரிஞ்சிடும். ஓகேவா? மலை அடிவாரத்தில் ஒரு சின்ன வீடு. எப்போல்லாம் நினைக்கிறோமோ அப்போல்லாம் மழை பெய்கிற மாதிரி ஒரு சில்லுன்னு ஒரு கிளைமேட். அதுவும் சுற்றி இந்த பேர்ட் சவுண்ட்லாம் கேட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க நம்மளுக்கு ரூம் கிடச்சிருக்கு. அதுவும் நம்ம சுஜனுக்கு இந்த ரூமை பார்த்தோன்னே இங்கேயே தங்கிடலாமா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டார்ல சுஜன். இந்த ரூம் உனக்கு
அம்மா அங்க பாருமா, ஃபயர் கேம்ப்.
ஃபயர் கேம்ப்லாம் இருக்குது. நம்ம நைட்டு தான் அதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். சுஜன், இந்த ரூம் உனக்கு பிடிச்சிருக்கா? வா, ரூமை போய் காட்டலாம். சுஜனே வந்து எல்லாத்தையும் காட்டுவார். ஹாய், అందరికీ நமஸ்காரம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூணாருக்கு முன்னாடியே இருக்கிற பூம்பாறையில் தான் இருக்கோம். அங்கே தான் நம்ம ரூமும் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இந்த ஹோட்டல் எப்படி இருக்குது, இங்கே இருக்கிற ரூம்ஸ் எப்படி இருக்குது, நம்ம தங்கின ரூம் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து வண்டி இதுதான். நம்ம வந்து ஆக்சுவலாக நேற்று நைட்டே வந்துட்டோம். ஆனால் வந்து அந்த இருட்டை நம்மளால் எதுவுமே நல்லா காட்ட முடியாது இல்லையா? அதனால தான் நாங்கள் வந்து சரி பகலில் நம்ம நல்லா பளிச்சுன்னு அதே நேரத்தில் நானும் கொஞ்சம் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு பண்ணணுன்றதுக்காக தான் இப்போ வந்து ரெடி ஆகிட்டு பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுதான் என்ட்ரன்ஸ், அதாவது அவங்க ஆஃபீஸ் இதுதான். தி விண்டி மிஸ்ஸில் தான் நாங்கள் தங்கியிருக்கோம். ஓகேவா? இப்போ வந்து உள்ளே போய் ஆஃபீஸில் நம்ம வந்து பூம்பாறையோட பஸ் ஸ்டாண்டில் நம்ம நின்றுட்டு அங்கேருந்து ஒரு கால் பண்ணால் போதும், அவங்களே அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து நம்மளுக்கு எல்லா வசதியுமே அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி தான் நாங்கள் வந்தோம். அதுவும் நாங்கள் வந்த ஜீப் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது. அது செம்ம ட்ராவலிங். அதில் இதான் வந்து ஆஃபீஸ். ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே தான் வந்து எங்களோட டீட்டெயில், எங்களோட ரூம் எல்லாமே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது இங்கே தான். Hello sir, ஓகேவா? இங்கே நம்ம வந்துட்டாலே எல்லா டீட்டெயிலும் அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. நம்மள ரூமுக்குமே அவங்கள கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க. இப்போ நம்ம அடுத்து நம்ம ரூம் எல்லாம் போய் பார்க்க போகிறோம். இங்கே இருக்க பிளேஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். அதில் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட். அதாவது வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மேலே ஏற முடியாது அப்படின்றதுனால ஆக்சுவலாக ரெஸ்டாரண்ட் மேலே தான் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு வயசானவங்க இருந்தால் இங்கே வந்து அவங்க சாப்பிட்லாம். அதுக்காக தான் இது நம்மளோட ரெஸ்டாரண்ட். அதாவது நம்ம போய் சாப்பிட்றத வந்து நான் சாப்பிட போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம பிளேஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ரூமு அடுத்து இங்கே இருக்க வியூ பாயிண்ட்லாம் பார்க்க போகிறோம். செம்மையாக இருக்குது. எங்கள் ரூமை திறந்தாலே எல்லா பக்கமும் வியூ பாயிண்ட் தான். நம்ம வெளியவே போக தேவையில்லை. இங்கே நின்னே நம்ம வந்து வீடியோலாம் எடுத்துக்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு ஒரு வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த வீடியோ நான் காட்டுறேன், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு குழந்தைங்களை பார்க்கலாம் ப்ளே பண்ணுறதை. பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு பிளேஸ், அதுலேயே வந்து பாலு, டென்னிஸ் எல்லாமே விளையாடிக்கலாம். நம்ம சுஜன் செம்ம என்ஜாய் பண்ணுறாரு. அவருக்கு விளையாடுறதுக்கு ஆள் இருந்தால் போதும், எல்லாத்தையுமே மறந்துடுவார். சுஜன், சுஜன், சுஜன் ஜாலியா? அதுவும் அவர் ஆசைப்பட்ட மாதிரி ரூம்லேயே நீ லைஃப்லாம் இருந்துருன்னா கூட சுஜன் இங்கே இருந்துருவான். பேசாம இங்கே விட்டு போயிடலான்னு இருக்க சுஜனா. சுஜன் இங்கே இருந்துறியாப்பா? இருந்துருப்பா, பரவாயில்ல.
சரி, ஓகே, அடுத்து நம்ம ரூம் தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளுக்கு கொடுத்த ரூம். ஓகேவா? வாங்க ரூம்குள்ளே போய் அது எப்படி இருக்குது, நம்ம என்னென்ன இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மலை அடிவாரத்தில் ஒரு சின்ன வீடு. எப்போல்லாம் நினைக்கிறோமோ அப்போல்லாம் மழை பெய்கிற மாதிரி ஒரு சில்லுன்னு ஒரு கிளைமேட். அதுவும் சுற்றி இந்த பேர்ட் சவுண்ட்லாம் கேட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தாங்க நம்மளுக்கு ரூம் கிடச்சிருக்கு. அதுவும் நம்ம சுஜனுக்கு இந்த ரூமை பார்த்தோன்னே இங்கேயே தங்கிடலாமா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டார்ல. சுஜன், இந்த ரூம் உனக்கு
அம்மா அங்க பாருமா, ஃபயர் கேம்ப்.
ஃபயர் கேம்ப்லாம் இருக்குது. நம்ம நைட்டு தான் அதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். சுஜன், இந்த ரூம் உனக்கு பிடிச்சிருக்கா? வா ரூமை போய் காட்டலாம். சுஜனே வந்து எல்லாத்தையும் காட்டுவார். வாங்க போகலாம். வந்தவொடனே சூப்பராக நம்ம வந்து இங்கேயே வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு செம்மையான ஒரு சேரை போட்டு அப்படியே நம்ம கப்பலாக வந்தால் செம்மையாக பேசலாம், ஜாலியாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நடக்காது, ரெண்டு பேரும் தான். நாங்கள் வந்து கும்பல் கும்பலாக வந்ததுனால அதுவும் ஒரு ஜாலி தான். இந்த மாதிரி இடத்துல ரொம்ப இடுக்கு இடுக்கமாக இருந்துட்டு இருக்கிறது
நைட் வேணா பாருங்க எப்படி இருக்கும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ள போலாமா? இப்போ வந்து நம்ம ரூம் பார்க்கறதுக்கு என்ன சிம்பிளாக இருக்கேன்னு நினைப்பீங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு பாயிண்ட்டு தான் இருக்குது. இது வந்து செம்மையான ஷோபா ரெண்டு கொடுத்துருக்காங்க. நம்மளும் இதுலேயே வந்து படுத்துக்கலாம் போல், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் ஏசி போடல, ஃபேன் போடல, ஆனால் தரை வந்து செம சில்லுன்னு இருக்குது. கிளைமேட் செம சூப்பராகவும் இருக்குது. இப்போ வந்து நான் இதை ஓப்பன் பண்ண போகிறேன். ஹால், ஓகேவா?
அம்மா முன்னாடி இல்ல, பின்னாடி பின்னாடி.
ஹால். இப்போ வந்து இதை பார்க்குறோம். வாவ், எல்லா இடத்துலையுமே நம்ம நின்று பார்த்தோன்னா அந்த எல்லா மலையோட உச்சியுமே தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அந்த சைடு பார்க்கலாம். அந்த சைடு என்ன இருக்குன்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு சேர் கொடுத்துருக்காங்க. அதுவும் நாங்கள் காலையில் பார்க்கும்போது செம சூப்பராக அப்படியே புகை அந்த இதெல்லாம் இருந்து செம அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த நெருப்பில்லாமல் புகை வருதே அதிசயமான நீர்வீழ்ச்சின்ற மாதிரி அந்த அளவுக்கு புகை புகைலாம் பயங்கரமாக இருந்தது. அப்படியே இங்கே உட்காந்துட்டு இந்த கிளைமேட்டை பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவல் ஃபீலில் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஹால் தான், சரிங்களா? சின்னதாக ஒரு டேபிள், நம்ம உட்காந்து இங்கே காஃபி சாப்பிட்றதோ இல்லை டிஸ்கஸ் பண்ணுறதோ எல்லாமே வந்து இங்கேயே நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு ஸ்பெஷலாக வந்து ஒய்ஃபை, பர்சனலாக ஒரு ஒய்ஃபை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இங்கே வந்து சில்லுன்னு தான் இருக்குது கிளைமேட்டு, இருந்தாலுமே ஏசி ஃபேன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு தேவையான ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜை நம்ம வீட்டில் வாங்கணும், சரிங்களா? வாங்க ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு டூர் போடலாமா? பார்த்தீங்களா? அது வந்து எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து தயிர்லாம் அங்கே இருக்குது. இது வந்து வாட்டர் பாட்டில் எல்லாமே வச்சுட்டோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக போட்டுக்க நம்ம இந்த இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சுகர், காஃபி பவுடர் எல்லாமே ரெடியாக செட்டாக இருக்குது.
இந்த ஊரே தெரியுமா?
ஊரே தெரியுதான் சுஜனுக்கு. நான் சொன்னேன்ல எனக்கு ஒரு வீடு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு, அது அங்கே இருக்கு பாருங்க. அந்த வீடு செம்ம அழகாக இருக்குது. அந்த மாதிரி தான் வீடு கட்டணும். அழகாக இல்லை, தனியாக காட்டுக்கு நடுவில் ஒரு வீடு.
வயசான காலத்தில் நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் தனியாக வந்து அந்த மாதிரி ஒரு வீட்டில் செட்டில் ஆகிடணும் அப்படி தான் ஆசைப்பட்றோம். ஆனால் அதெல்லாம் நடக்காது. அதுக்கப்புறம் ப்ரைவேட்டாக, அதாவது ஹாலில் உட்காந்து நம்ம பார்க்குறதுக்கு டிவி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒய்ஃபை கனெக்ஷன்றதுனால நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பெட்ரூம். சின்ன சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூம்பாறையிலேயே ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான நம்ம ஹோட்டலுக்கு வரணும் அப்படின்னா இந்த ரூம் தான் அதுக்கு ரொம்பவே சூப்பரானது. அதுவும் அவங்களே வந்து பூம்பாறை பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டாலே அவங்களே அங்கேருந்து ஜீப்பில் பிக்கப் பண்ணிட்டு வந்து நம்மளுக்கு ரூம்ஸ் எல்லாம் வந்து ஃபுட்டு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டாக நம்ம வந்து இருக்கலாம். அதே மாதிரி நாங்கள் வந்து பண்ணது எல்லாமே எங்களுக்கு ரிசப்ஷனிஸ்ட் வந்து லேடி தான் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக அழகாக ஸ்வீட்டாக பேசிகிட்டே பண்ணாங்க. அவங்க பேர் வேறு வித்தியாசமாக கார்கி அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்க வந்து சீரியல் ஹீரோயின் மாதிரியே இருந்தாங்க அழகாக. ஓகே, இப்போ நம்ம பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சூப்பரான விஷயத்த நான் காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இதெல்லாம் பார்த்து பேசிடலாமா? இங்கே வந்து நம்ம வெளியே யாராவது வராங்களான்னு பார்க்குறதுக்கு இப்படியே பார்த்துக்கலாம். யாராவது வராங்கன்னா அந்த அளவுக்கு பாருங்கள், இங்கே எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு, பெரிய பெட் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் வந்து நாங்கள் குழந்தைங்கள வச்சுருக்கோம், எங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பெட் வேணும் அப்படின்னு கேட்டதுக்காக தனியாக அந்த சிங்கிள் பெட் எடுத்துகிட்டு வந்து போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. நைட்டே பண்ணிட்டாங்க இது எல்லாத்தையுமே. இங்கேயுமே வந்து டிவி, ஒய்ஃபை கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. டேபிள் ஃபேனு, ஏசி, நான் சொன்ன மாதிரி அந்த சீலிங் எல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. பெட்டுமே சூப்பராக இருந்தது, நல்ல தூக்கம் வந்தது. அடுத்து வந்து பாத்ரூம் டூர். அதுக்கு முன்னாடி இதுதான் வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள். பார்த்தீங்களா? இங்கே தான் நாங்கள் ட்ரெஸ் பண்ணோம். நல்லா இருக்குல்ல? அழகாக இருக்குது பார்க்கவே, வந்து நம்மளே அழகாக இருக்க மாதிரி இருக்குது. அடுத்து வந்து பாத்ரூம், ஓப்பன் பாத்ரூம் சூப்பராக இருந்தது. ஹாட் வாட்டர் எல்லாமே நம்மளுக்கு எங்கேயுமே வந்து அவைலபிள் தான். அதே மாதிரி வாஷ் பேஷன், அங்கே ஒரு கண்ணாடி, அதுவுமே நம்ம வச்சுருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த சூப்பரான ஒரு பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. 1 2 3 பால்கனி. வாவ், மொத்த மூணாருமே இங்கே தான் இருக்குன்ற மாதிரி செம்ம ஒரு சூப்பரான பிளேஸ். செம்மையால எல்லா மலையுமே நம்ம பக்கத்துலேயே இருக்குது. அப்படியே எட்டி பார்த்தோன்னா அந்த ஃபயர் கேம்ப் இருக்கிற இடமும் அப்படியே தெரிஞ்சிடும். ஓகேவா? ரொம்ப பிடிச்ச இடம், குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிச்ச இடம். நம்ம இங்கே நின்று ஃபோட்டோ ஷூட்லாம் பயங்கரமாக எடுக்கலாம். இந்த இடத்துல வந்து நின்று பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த மலையுமே நம்ம கை கேட்ட தூரத்தில் இருக்க மாதிரி இருக்குல்ல. அதுவும் ஃபோட்டோ ஷூட்லாம் இங்கே இருக்கிற எல்லாருமே இங்கே வந்தாங்க எடுத்தாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. போகிறதுக்குள்ளே ஒரு எப்படியும் ஒரு 500 ஃபோட்டோவாவது எடுத்துருவேன். அதை எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போனால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். இன்னொன்று என்னோடய பர்சனல் ஒப்பீனியனாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நம்மள மாதிரி ஆளுங்க மூணார் ட்ரிப் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரெசார்ட் வந்து எனக்கு தெரிஞ்சதில் இங்கே இருக்கிறதுலே இதுதான் வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இருக்குது. ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். எங்களை வந்து ஹேண்டில் பண்ண விதம், அவங்க வந்து கூட்டு வந்தது, அவங்களுக்கு வந்து தமிழே தெரியலனாலும் நாங்கள் தமிழ்ன்றது காரணத்தினால அவங்க கற்றுக்கிட்டு பேசுகிற மாதிரி ஏதோ அழகாக பேசி எங்களுக்கு வந்து புரிய வச்சாங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி வந்து தி விண்டி மிஸ்ட் ரெசார்ட்டோட பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இங்கே நின்று பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குல்ல. அதே மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீங்க, அதுவே ரொம்ப முக்கியமானது. நம்ம ஆஃப்டர்நூன் நைட்டு மட்டும் நம்ம பே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அது கூட நம்ம பண்ணலாம் எப்படி? சரி ஓகே, நம்ம இப்போ சாப்பிட தான் போகிறோம். அதே மாதிரி
அம்மா, நீங்க இங்க நின்னுக்கிட்டு பணத்துக்கு கால் வலிக்குன்ட்டு இங்க உட்காரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க.
உட்காந்து கொடுத்துருக்காங்களாம். ஏன்னா நம்ம வந்து இங்கே நின்றுட்டே எவ்வளோ நேரம் இருக்கிறது, கொஞ்ச நேரம் உட்காருங்கன்ட்டு. சுஜான் போடுறா டான்ஸை. நல்லா இங்கே யாரடி நீதான் மொத்தம் பாரடி. குழந்தைக்கு கழுத்தில் அடிபட்டதுனால ஷேக் பண்ண முடியல குழந்தையால. ஆனால் பரவாயில்ல, ஓகே ஆயிட்டாரு. ஓகே சரி போகலாமா? நான் ஃபஸ்ட்டு இந்த ரூம்குள்ளே வந்தோடனே இங்கே நின்று பார்த்தது இந்த இடத்த தான். செம்ம சூப்பரான ஒரு பிளேஸ். அப்படியே சும்மா புகை வந்து நான் வரும்போதே புகை அப்படியே வந்துட்டே இருந்தது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் நேற்று வரும்போது செம மழைங்க. அதனால தான் எங்களால் சரியாக வீடியோ கூட எடுக்க முடியல. ஆனால் பயந்துட்டே இருந்தோம், எங்கே வால்பாறையில் ஆன மாதிரி இங்கேயும் மழை வந்து நம்மளால் எங்கேயும் போக முடியாதுன்னு நினச்சோம். நான் கேட்டது அந்த கடவுளுக்கு கேட்டுருச்சு போல். அதனால தான் டக்குன்னு மழையை நிறுத்திட்டு அப்படியே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குல்ல? அதுவும் நான் சொன்ன அந்த வீடு செம சூப்பராக இருக்குல்ல. ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது எல்லாமே ரெசார்ட்டாக. நான் தான் வீடு வீடுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நல்லாயிருக்கு. வாங்க அடுத்து நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற இடத்தெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலும் இருக்கும், அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த குளிரில் யாருப்பா வெளுத்து வெட்ட வெளியில் குளிப்பா அப்படின்னு நம்ம தோணும். நம்மளே குளிப்போமே, வாங்க போகலாம் போய் பார்க்கலாம். ஸ்விம்மிங் பூலுன்னு அங்கேருந்து வராரு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரூம் சர்வீஸ் நம்பர் ரொம்பவே சிம்பிள், ஒரே நம்பர் தான், அதை போட்டு கால் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம படுத்துட்டே ஒரு வியூவை பார்க்கணும் அப்படின்னா இதுதான் அதுக்கு சூப்பரானது. பார்த்தீங்களா? அப்படியே நம்ம வந்து இப்படி படுத்துக்கிட்டு அப்படியே நம்ம வியூவை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஓகே, செம்மையாக இருக்குல்ல?
நைட்டு வந்து ஃபயர் கேம்ப் போட போறோம்.
ஓகே, டிவி பார்க்க அதான் அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்களோ அதை தான் சொல்லுவாங்க.
டிவி பார்க்கலாம்.
ஓகே, நம்ம இப்போ வந்து இது க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து இப்போ சாப்பிட போகிறோம் இல்லைங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ரூமை லாக் பண்ணியாச்சு. நம்ம போய் சாப்பிட போகிறோம். அந்த ரெஸ்டாரண்ட், அதாவது நான் மேலே காமிக்கல, அதை வந்து நம்ம சாப்பிடும் போது காமிக்கலான்னு வெயிட் பண்ணல. இப்போ அதை தான் காட்ட போகிறோம். கை வைக்கக்கூடாதுப்பா. ம், ஐயோ ஐயோ, 10 பேர் கூட சமாளிக்கலாம், இந்த ஒரு பையன் சமாளிக்க முடியல. ரொம்ப வாளாக இருக்கார் சார். சரி ஓகே, எல்லாருமே வந்து அங்கங்கே நின்று ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? பாருங்க எல்லாருமே. ஓகே போகலாமா? எல்லாருமே வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் குழந்தையா மாறிட்டோம் பாருங்க. விளையாடுறன்ற பேர்ல அடிக்கல ஒரு பால் கூட அவன். ஆனால் அவன் தான் ஆடுவேன்னு அடம்பிடிப்பான். அவங்க ஒரு குழந்தை, குழந்தைங்க விளையாடுறது இல்லை, அவங்க ஒரு குழந்தை.
குழந்தை கூட ஒரு பால் அடிச்சிருவான் போல. அவ்வளோதாங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ பேர் வந்தோன்றதை காட்டுன்றதுக்காகவே நாங்கள் வரிசையாக ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி நின்றுட்டு இருக்கோம். பார்த்துட்டிங்களா? இவ்வளோ பேர் தான் நாங்கள் வந்தது. வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
ரூம் எப்படி இருந்தது? எல்லாருக்கும் ஏதாவது சஜஷன் சொல்லுங்க. நல்லா இருந்ததா?
சூப்பராக இருந்துச்சு.
சரி வாங்க, நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாமா?
சாப்பிட ஓகே, பாய் மூணார்.
இப்போ போய் சாப்பிடலாம். பாய்.
அம்மா, இந்த ரூம்
சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் இவ்வளோ வேக வேகமாக ஓடி வரோம். சாப்பிட்றதுனா தான் வேகமாக ஓடி வருவோம். வெண்டி மிஸ்ட். நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்கு பார்த்துடலாமா? வாவ், நல்லா இருக்கே. பஃபே ஐட்டம். இங்கே வந்து பஃபே ஐட்டம் தான். நம்மளே வந்து எல்லாத்தையும் பண்ணணும்.
ஃப்ரூட்ஸ் வேணுமா?
பைனாப்பிள் இரு இரு, நான் எடுக்கிறேன்.
எனக்கு இப்போதைக்கு ஃப்ரூட்ஸ் வேணும்.
ஏம்மா சர்வீஸ் பண்ணிக்கலாம். போகலாமா? அடுத்து வந்து பைனாப்பிள் இருக்குது, பப்பாயா இருக்குது. நம்மளுக்கு ரெண்டுமே வேணாம். எனக்கு பனானாவும் இருக்குது, அதையும் நான் வைக்கல. புட்டு புட்டு சாப்பிட்றியா?
கொஞ்சோண்டு நிறைய வச்சிடாத.
ஃபஸ்ட்டு வந்து ப்ரெட் ரோஸ்ட் இருக்குது, பட்டர், அதுக்கப்புறம் அந்த ஜாம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் வேண்டாம். நம்மளுக்கு வந்து கெலாக்ஸ் ட்ரை பண்ணலாம். என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் ட்ரை பண்ணுவீங்களான்னு கேட்பீங்க, புரியுது. ட்ரை பண்ண வேண்டியதுதான். இதெல்லாம் நம்ம ரெகுலராக பார்க்க போகிறோம்.
குழந்தைங்களுக்கு வச்சாச்சு.
குழந்தைங்களுக்கு வந்து லைட்டாக புட்டு பூரி மட்டும் தான் வச்சு அமைச்சிருக்கேன். லைட் வெயிட் பிரேக்ஃபாஸ்ட், ஓகேவா? இது எடுத்தாச்சு. இதான் எடுத்துக்கணும். நான் எனக்கு வச்சுட்டு எங்கே போனாலும் ஹஸ்பண்டை விட்டு சாப்பிட மாட்டேன். அதனால் அவருக்குமே நான் எடுத்துகிட்டு போகிறேன். ஆக்சுவலாக பஃபே ஐட்டமில் தோசை இருந்தது, புட்டு இருந்துச்சு, பூரி இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து லைட்டாக சாப்பிட்டு போகலாம். போகிற ட்ராவல் வேறு பண்ண போகிறோம். அதனால் ரெண்டே ரெண்டு பூரி மட்டும் கொஞ்சமாக கெலாக்ஸும் எடுத்துட்டோம். அதான் இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்து பாயிண்ட் பாயிண்ட்டாக போய்ட்டு நம்ம கேமோ இல்லை ஏதாவது பார்க்குற இடமோ எல்லாமே பார்க்க போகிறோம். அங்கே போய் பார்க்கலாமா? இதுலேயும் வாட்டர் மெலன் எனக்கு ரொம்ப பிடிச்சதா, கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னேன். எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு மிச்சத்தை குழந்தைங்களுக்கு இந்த பவுலில் போட்டு எடுத்துகிட்டு போக போகிறோம். போகலாமா? அதே மாதிரி நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமாக டைம் வேறு ஆயிடுச்சு அதிகமாக. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு என்னென்ன பாயிண்ட் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். சூப்பர் கிளைமேட். நல்லா சாப்பிட்டுட்டு செம்மையாக ஒரு வியூ பாயிண்ட்டில் நின்று இந்த மாதிரி பார்க்குறது செம்ம ஜாலியாக இருக்குல்ல. அதுவும் வித் நெல்லிக்காய் ஜூஸ், வாமிட் வரக்கூடாதுன்றதுக்காக. சரி, இப்போ நம்ம வேன் ரெடியாக இருக்குது. எல்லாரும் ஏறிட்டாங்க. இப்போ நம்ம மட்டும் தான் பேலன்ஸ். இப்போ போய் நம்ம ஏற போகிறோம். அடுத்த ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோன்றதை அங்கே போய் தான் டிசைட் பண்ணணும். போகலாமா? வாங்க போகலாம்.